அவினாஷ், உன்னை பார்க்கலாம் தான் நானே வந்துட்டு இருக்கிறேன், நீயே வந்துட்ட பாரு.
ஆமாம் பாலு, உங்கள் வீட்டில் என்ன நடக்குது, எங்கள் அக்காவை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கறதுக்காக தான் நானும் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
அதை ஏன்டா கேட்குற? எங்கள் அண்ணன் மூஞ்சியே இல்லைடா அவனுக்கு, ஒரே ஃபீலிங்கில் தான் சுற்றிட்டு இருக்கிறான் ஐயா.
எங்கள் அக்காவும் அழுது அழுது ஒரு வழி ஆயிட்டா. அப்படி எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு சிரிச்சுட்டு சுற்றிட்டு இருந்த அக்கா உன்னைக்கு பாரு எப்படி அழுதுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாலு.
சரி, ஃபைனலாக உங்கள் அப்பா என்னதான் சொன்னார்?
அதுவா, எனக்கு யோசிக்கிறதுக்கு 2 நாள் டைம் வேணும்னு கேட்டிருக்காரு. அவர் சம்மதிக்கணும், அதுதான் என்னோட வேண்டுதலும் கூட.
2 நாள் கழிச்சு முடிவு சொல்லிடுவாரல்ல?
சொல்லிடுவாருன்னு தான் நினைக்கிறேன், பார்ப்போம்.
ஆனால் ஒன்று உறுதியாக சொல்கிறேன்டா, உங்கள் அப்பா சம்மதிக்காமல் எங்கள் அண்ணன் உங்கள் அக்காவை கல்யாணம் பண்ண மாட்டார். அவருக்கு பெரியவங்களோட சம்மதம் ரொம்ப முக்கியம்.
இப்படிப்பட்டவர் எனக்கு மாமாவை அமைய நான் தாண்டா கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அவர் ரொம்பவுமே அதிர்ஷ்டசாலி தான். சரி, வெண்ணிலா எப்படி இருக்கிறான்? 2 நாள் ஆச்சு இந்த பிரச்சனையில அவளை சந்திக்க கூட முடியல என்னால.
ஆமாண்டா, நானும் பார்க்கவே இல்லை.
இப்போ காலேஜ் போற டைம் தானே?
ஆமாம் அவினாஷ்.
சரி வா, போய் பார்த்துட்டு வரலாம்.
ஓகே அவினாஷ், வா போகலாம்.
என்ன வெண்ணிலா டல்லா இருக்க?
இல்லை, அவினாஷை பார்த்து 2 நாள் ஆயிடுச்சா, அதான் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஆரம்பத்துல அவினாஷ் கிட்ட பேசுறதுக்கு அப்படி பயந்துட்டு எனக்கு love எல்லாம் பிடிக்காது, நான் படிக்கணும் அப்படி இப்படின்னு. இப்ப என்னாச்சு?
இதுதான் சாக்காடுன்னு சொல்லிட்டு என்னை கலாய்க்கிறியா பிரியா? போடி, நீ என்ன சொன்னாலும் எனக்கு சிரிப்பே வரல. என்னமோ மனசுக்கு ஒரு மாதிரியாவே இருக்குது பிரியா.
அடடே வா பாலு.
என்னது பாலுவா? அப்பனா அவினாஷும் கூட வந்திருப்பாரு. அவினாஷ், உங்களை பார்க்காம இருந்தா இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு இப்போதான் அவினாஷ் எனக்கு புரியுது.
வெண்ணிலா,
இனிமேல் இந்த மாதிரிலாம் பார்க்காம இருக்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அட வெண்ணிலா, அக்காவோட பிரச்சனையில கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டோம், அதுக்காகவா இப்படி ஃபீல் பண்ற?
என்னாச்சு பாலு, ஏன் 2 நாளா காலேஜுக்கு வரல? எந்த இன்ஃபர்மேஷனுமே சொல்லல.
அதை ஏன் கேட்குற? எங்கள் அண்ணனோட விஷயமா தான் வீட்டில் ஒரே ப்ராப்ளமாக இருக்குது. அவனுக்கு அவங்க அக்கா ரொம்ப விரும்புகிறா. அப்படி அவங்க வீட்டில் ஓகே சொன்னாங்கன்னா மற்றபடி எல்லாம் பேசிடுவோம். அவங்க அப்பா சொல்கிற முடிவில் தான் இருக்குது பிரியா.
எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
நானும் அந்த நம்பிக்கையில் தான் இருக்கிறேன் பிரியா.
எங்கள் அக்கா இருக்காங்கல்ல நெட்டவள்ளி, அவங்களும் வந்துட்டு பாலுவோட அண்ணனும் விரும்புகிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் எப்படியாவது அவங்கள சேர்த்து வைக்கணுமேனு 2 நாளாக வீட்லேயும் ப்ராப்ளமாக இருந்ததா, அதனால தான் நான் வரல.
என்ன வினாஷ் சொல்கிற? அப்பா ஒத்துக்கலையா?
அப்பா 2 நாள் டைம் கேட்டிருக்கா அப்படி. அது அவங்க சொன்ன பிறகு தான் மற்றபடி எதாக இருந்தாலும் பேச முடியும்.
ஒத்துப்பாங்கல்ல அவினாஷ்?
கண்டிப்பாக வெண்ணிலா. சரி, நீ இவ்வளோ டல்லாலாம் இருக்காத.
பின்ன 2 நாளாக நீங்கள் வந்து என்னை பார்த்து பேசக்கூட இல்லை. ஒரு 5 நிமிஷமாவது என்னமா வந்துச்சு உங்களுக்கு? எனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு ஒரே கவலையாக இருந்தது. அப்புறம் நான் எப்படி இருப்பேன்? இப்படி தான் இருப்பேன்.
இப்போவாவது சிரியேம்மா.
சரி, சிரிச்சிட்டா போகுது.
இப்போதான் பார்க்கறக்க அழகா இருக்க.
ஏன் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அழகா தெரியலையா?
வெண்ணிலா இந்த மாதிரிலாம் பேச மாட்டே அப்படியே. இன்னைக்கு என்ன ஆச்சு வெண்ணிலா உனக்கு?
போங்க அவினாஷ்.
இந்த போங்கிற வார்த்தையை கேட்டு 2 நாள் மிஸ் பண்ணிட்ட பாரு.
என்னது வெண்ணிலா இந்த பையன்கிட்ட பேசிட்டு இருக்கா அப்படி? இவங்களுக்குள்ள ஏதாவது இருக்குமா? பிரியா அங்க பாரு, வெண்ணிலா உங்க தங்கச்சி மாதிரியே இருக்குது.
ஆமா பாலு, இப்ப என்ன பண்றது? வெண்ணிலா கொஞ்சம் சுய வெண்ணிலா பாருங்க, உங்க தங்கச்சி வந்திருக்கா அப்படி.
என்னது தங்கச்சியா?
இது என்ன வெண்ணிலா இங்க நின்றுட்டு இருக்கிற?
இல்லை ஷில்பா, காலேஜுக்கு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்னது புதுசு புதுசாக யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இல்லை இருக்கு.
இல்லை ஷில்பா, வந்துட்டு இவங்க பாலுவோட ஃப்ரெண்டு நோட்ஸ் பற்றி கேட்டுட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
ஆமா சில்பா, நீ என்ன இங்க?
இல்லை பிரியாக்கா, ஸ்கூட்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, அதுதான் வந்தேன்.
சரி சரி, பஸ் வர டைம் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணி எல்லாரும் போவோம்.
சார் நீங்கள் யார் சார்? இங்கே எங்கள் காலேஜ் மாதிரியே தெரியலையே. என்ன ஷில்பா எல்லாம் சந்தேகப்படுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறேன். அவர் என் ஃப்ரெண்டு தான். நான் தான் பிஇ நோட்ஸு கொஞ்சம் எங்கள் செமஸ்டரோட ஒத்து போகிறனால கேட்டிருந்தேன். அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் இவங்களும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காக என்ன நீ இப்படி கேட்டுட்ருக்கிற கேள்வி? சரி பாலு, நீ சொல்கிறங்காட்டி நான் ஏற்றுக்கிறேன்.
பார்க்கறக்கு அவினாஷன் மாதிரி இருக்கே, பையன் நம்மளுக்கு செட் ஆவானா? பையனை பார்க்கறக்கு நல்லா இருக்குது. என்ன பண்ணலாம்? எப்படியாவது பேசி பார்ப்போம். நீங்கள் அவினாஷ் தானே?
ஆமாங்க.
என்னை சில்பானே கூப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் உங்கள் நோட்ஸ் எல்லாம் கொடுங்க, நானும் ப்ரிப்பேர் ஆகிக்கிறேன்.
சரி சில்பா.
ஹலோ, ஸ்கூட்டி ரெடி ஆயிடுச்சுங்களா? இதோ உடனே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். சரி, எனக்கு ஸ்கூட்டி ரெடி ஆயிடுச்சு. நான் காலேஜ் லேட் ஆகுது, கிளம்புறேன். வெண்ணிலாக்கா, நீ பஸ்ஸை பார்த்துட்டு வா.
சரி சில்பா.
வரேன் அவினாஷ், அடிக்கடி நம்ம மீட் பண்ணுவோம்.
என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கா? அப்படி நான் பேசாம நின்னாலும் அந்த பொண்ணு மாட்டுக்கு பேசிட்டு போற அப்படி.
அவ எப்பவுமே அப்படிதான். வீட்டில் போய் என்ன சொல்லி வைக்கிறான்னு வேற எனக்கு பயமாக இருக்குது. ரொம்ப இதாக இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத வெண்ணிலா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இனிமேலாவது கொஞ்சம் தைரியமா இரு.
சரி அவினாஷ்.
சரி, எங்களுக்கு காலேஜ் பஸ் வந்துருச்சு, நாங்க கிளம்புறோம்.
சரி வர அவினாஷ். வர பாலு.
சரி, பார்த்து போயிட்டு வா வெண்ணிலா. ஈவினிங் மீட் பண்ணலாம்.
Okay Avinash.
Hello mister Balu, என்னது காலேஜுக்கு வர மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா?
சரி, நான் வண்டியில் வந்துடுறேன், நீங்கள் முதல்ல பஸ்ஸில் கிளம்புங்க.
Okay okay. வெண்ணிலா வா, வெண்ணிலா போலாம்.
வர அவினாஷ்.
யோசிச்சுட்டே இருக்கிற.
இப்போ பார்த்துட்டு போனாலே ஷில்பா இவ சரியான ஆள்றா, அவங்க என்னென்ன போட்டு தர போறான்னு எனக்கு நினைக்கவே பயமாக இருக்குது. பாவம் வெண்ணிலா.
என்ன பாலு சொல்ற? அந்த பொண்ணு என்கிட்ட நல்லபடியாக தானே பேசுச்சு.
அவ சரியான ஆள். யாராவது வெண்ணிலாட்ட நின்று பேசிட்டாங்கன்னா போதும், அவளுக்கு பொறுக்கவே பொறுக்காது. உடனே அவங்க பாட்டிக்கிட்டு உடனே போய் அவங்க அம்மாட்ட சொல்லி தந்து வெண்ணிலாவுக்கு 4 அடி வாங்க வைக்காம விட மாட்டா. அப்படிப்பட்டவ அவ.
இனிமேல் வெண்ணிலா மேல அவங்க கையை வைக்கட்டும், அப்புறம் இருக்குது பார்.
நீ எதுவும் பண்ணிடாடா, அவளுக்கு படிப்பு முடியிருக்கு, இன்னும் காலம் இருக்குது. அவங்க தயவுல தான் அவள் வந்துட்டு இருந்தாகணும். நீயும் இன்னும் பிக்கப் ஆகலை. நீ போய் பிஸ்னஸை கவனித்து அவளை சீக்கிரமாக இங்கேருந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிற மாதிரி வழியை பார்த்துக்கோ.
நீ சொல்றது சரிதான்டா. நான் முதல்ல என் காலை நின்றுட்டு தான் மற்றபடி யோசிக்கணும். சரி, முதல்ல எங்கள் அக்கா கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முடிவு பண்ணிக்கலாம்.
சரி பாலு, சரி வா போகலாம்.
ஏண்டா பிரகாஷ், இப்படியே உட்காந்துட்டு இருந்தா எப்படிடா?
என்னம்மா பண்றது, என்ன முடிவு பண்றதுனே தெரியல. பொம்பளை புள்ள விஷயமாச்சே, கொஞ்சம் நம்ம தப்பு பண்ணாலும் நம்மளை தாம்மா பாதிக்கும். அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்படியே யோசிச்சு யோசிச்சு என்னடா பண்ண முடியும்? ஏதாவது ஒரு முடிவு எடுத்துதான் ஆகணும்.
தெளிவே கிடைக்க மாட்டேதுமா.
சரி வா, கோயிலுக்கு போய் சாமிகிட்ட கேட்டுட்டு வரலாம் வா.
சரிம்மா, கோயிலுக்கு போயிட்டு சாமிகிட்டயே கேட்போம். சரி, நான் போய் துணி மாத்திட்டு வரேன்.
எப்படியாவது இவனை கல்யாணத்தை ஒத்துக்க வைக்கணும். நெட்டவள்ளி மனசு கோணாம இந்த கல்யாணம் நடக்கணும். பாப்போம். கடவுளே, உன்னை நம்பித்தான் கோயிலுக்கு என் பையனை கூட்டிட்டு வரேன். அவன் மனசுல ஒரு நல்ல விஷயத்தை விதைச்சு விடு.
சரி வாங்கம்மா போலாம்.
சரி போலாம் பாவா. ஆத்தா மாரியாத்தா, என் பையன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நெட்டவள்ளியே எனக்கு மருமகளாக கொண்டு வந்துருமா. என்ன நீலா, சாமி கும்பிட்டுட்டியா? கும்பிட்டுட்டேங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னம்மா, என்ன விஷயம்? இந்த மாதிரி நம்ம பையன் அரவிந்த் ஒரு பொண்ணை விரும்புகிறா அப்படி. என்னம்மா சொல்கிற? ஆமாங்க, நீங்கள் வீட்டில் சொன்னால் கோவப்படுவீங்கன்னு தான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன். அந்த பொண்ணு மேலே அவன் உயிரையே வச்சிருக்கா அப்படி. யாரு லீலா அந்த பொண்ணு? நம்ம கமலா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பையனோட பொண்ணு, பேர் நெட்டவள்ளிங்க. அட வசதியான இடம் போல இருக்கே, நம்மளுக்கு ஒத்து வருவாங்களா? அவங்க அப்பா 2 நாளில் முடிவை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வேறு அடிக்கடி ஊருக்கு போயிடுறீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேச முடியல. இன்னைக்கு தான் என்னால் பேச முடிஞ்சதுங்க. சரி சரிம்மா, அவங்க அப்பா முடிவு சொன்ன பின்னாடி அவன் மனசு கோணாமல் நம்ம போய் பேசி முடிச்சுட்டு வந்துடுவோம். நானும் அதுதாங்க யோசிச்சுட்ருக்கேன். சரி வாங்க, பிரகாரத்தை சுற்றிட்டு வருவோம். வாமா போகலாம். அம்மா தாயே மாரியாத்தா, என் பேத்தி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். அதுக்கு நீ தான் ஒரு வழியை காட்டணும்.
அம்மா தாயே, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுமா. நீ எனக்கு ஒரு முடிவை சொல்றதுக்கு அருள் புரியுமா?
என்னம்மா ரெண்டு பேர் முகத்துலையுமே ரொம்ப குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கே. ஆமாங்க பூசாரி ஐயா. என்னம்மா குழப்பம்? எல்லாம் என் பேத்தியை பற்றி தான். அவ கல்யாண விஷயத்துல முடிவு எடுக்கலாமா வேணாமான்னு ஒரே குழப்பமா இருக்குங்க ஐயா. அப்படி குழப்பமா இருந்துச்சுன்னா சாமியிட்ட பூ வச்சு கேட்டுடுங்க, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்ல. ஒரு நிமிஷங்க ஐயா, என் பையன்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்றேன். அடடே வா லீலா. வாங்கம்மா. டே பிரகாஷ், இவங்க தான்டா உன் பொண்ணு விரும்புறேன்னு சொல்றால, அந்த பையனோட அம்மா அப்பா.
வணக்கங்க ஐயா. வணக்கங்கம்மா.
வணக்கங்க ஐயா. வணக்கங்க. அண்ணா, உங்ககிட்ட ஒன்று சொல்லலாங்களா?
சொல்லுமா.
அண்ணா, உங்கள் பொண்ணை எங்கள் பையனுக்கு கொடுங்கண்ணா. ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன், என் பொண்ணு போல் நான் பார்த்துக்கிறேங்கண்ணா. டேய் என்னடா பார்த்துட்டே இருக்கிற, ஏதாவது ஒரு முடிவு சொல்லுடா.
அம்மா, முதல்ல சாமி கும்பிடுவோமா, அப்புறம் பார்த்துக்கலாம். ஐயா, பூ கேட்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, பூ போடுங்க ஐயா. சாமி என்ன பதில் சொல்லுதோ அதுதான் என் முடிவு. நான் உறுதியா இருக்கிறேன்.
சரிங்க ஐயா, இதோ பூ கொண்டு வந்துடுறேன். ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை பிரச்சனைமா, இன்னும் உங்ககிட்ட முடிவு தேடி வந்திருக்காங்க. நீ இதில் நல்ல பூவா கொடுமா சாமி தாயே, இது நல்ல பூவா கொடுமா. ஐயா, இதில் ஒரு பூ எடுங்கய்யா.
இந்த பூ எடுத்திருக்குங்க, இந்தாங்க.
அடடே, நல்ல விஷயம்தான் ஐயா. வெள்ளை பூ வந்திருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு சாமி சம்மதம் சொல்லியிருக்கியா. நல்லபடியாக இந்த காரியத்தை நடத்துங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். பூசாரி ஐயா, ரொம்ப நல்ல வார்த்தை சொன்னீங்க. நாளைக்கே இதை பற்றி பேசிடுறோம்.
அம்மா, தங்கச்சி, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேம்மா. இத்தனை நேரம் குழப்பமாக தான் இருந்தேன். இப்போதான் ஒரு தெளிவான முடிவு கிடைச்சிருக்கு.
சொல்லுங்கண்ணா.
ஐயா.
சொல்லுங்க ஐயா.
நாளைக்கு என் பொண்ணு நெட்டவள்ளிய முறைப்படி பொண்ணு கேட்க வாங்க ரெண்டு பேரும். நீங்க நல்லபடியா பாத்துக்குவீங்கன்னு நான் நம்புறேன்.
சரிங்கண்ணா, அப்படியே செஞ்சிடுறேன். அப்புறம் வரங்க சம்மந்தி.
சரிங்க சம்மந்தி.
வரங்க கமலாம்மா. வரங்கம்மா. சரிம்மா, காலையில் நேரத்துலேயே வாங்க. என் பேத்திக்கிட்ட நீங்கள் வந்த பிறகு தான் நான் முடிவை சொல்லணும். வாங்க. கண்டிப்பாக வந்துடுறோம். என்னடா பட்டுன்னு முடிவை சொல்லிக்கிட்ட?
எனக்கு சாமி மேல நம்பிக்கை இருக்குதுமா, அதனால தான்.